இன்னைக்கு நமக்கு சொத்து காசு வேணான்னு சொல்லிட்டோம், மனோஜ் தான் முக்கியம்னு சொல்லிட்டோம். ஆனால் நாளை பின்ன செலவுக்கு பணம் வேணுமே, சொத்து பற்றி நம்ம வர்ற லட்சுமி வர வேணான்னு சொன்னது தப்போ அப்படின்னு நினச்சி நினச்சி பார்க்குறாங்க ரோகிணி. அதனால ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. காலையில் மொத வேலையாக சொத்தை எழுதி வைங்கன்னு சொல்லிடணும். சொத்து நமக்கு வந்தால் தான் கையில் நம்ம அதை வச்சு தைரியமாக மனோஜுக்காக நம்ம போராடலாம். சொத்து நமக்கு வந்துச்சுன்னு யாருக்கு சொல்ல போகிறா, யார் நம்ம அவங்ககிட்ட போய் சொல்ல போகிறது, நம்மளாம் சொன்னா தானே அப்படின்ட்டு ரோகிணி முடிவு பண்ணுறாங்க. அதனால ஃபோன் பண்ணி அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, கிறிஷோட பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் உங்ககிட்ட பேசணும் வரீங்களா அப்படிங்கிறாங்க. என்னம்மா கல்யாணி உனக்கு என்னடா பண்ணணும் அப்படிங்கிறாங்க அவங்க அக்கா. ஐயோ இதுங்களை பேச்சை கேட்டாலே எனக்கு அப்படியே நரகம் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு, சரி காசுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னு, ஒன்றும் இல்லை, எனக்கு நீங்கள் சொன்னது தான் தெரியுது, எனக்கு தோணுது, நானும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். மொதல் அந்த குடும்பத்தில் இருந்தேன், இப்போ அந்த குடும்பத்தை விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ என் புள்ள எங்கள் அம்மா நாங்கள் 3 பேரும் சாப்பிடணும், எனக்கு வேலையும் இல்லை. அதனால நீங்கள் சொன்ன மாதிரி என்னம்மா காசு வேணுமா அப்படிங்கிறாங்க. காசு பணம் வேணும் தான், இல்லை சொத்து எழுதி வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாம்மா உனக்கு இல்லாததா உனக்கு தரமா அப்படின்னு அவங்க அந்த அம்மா என்ன பண்ணுது, ரொம்ப மனசுருகி அழுகு பேசுது. எல்லாமே கிருஷுக்காகத்தாம்மா, எங்களை நாளைக்கு கடைசி காலத்தில் நீயும் உன் பிள்ளை இந்தாம்மா எங்களுக்கு தோண, வேற யாருமா இருக்கா, எங்கள் சொத்துல பாதி என்னம்மா எழுதி வைக்கிறது, பூராமே உன் பேரில் எழுதி வைக்கிறோமா அப்படிங்கிறாங்க. அப்படியே ரோஹிணிக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்படியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எப்போ ரிஜிஸ்டர் வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. நாளைக்கே நாங்கள் வந்துடுறோம்மா, நாளைக்கே வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்கள் மனசை புரிஞ்சுக்காம நான் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பரவாயில்லம்மா அதனால என்ன இருக்கு, இப்போவாது எங்களை ஏற்றுக்கிட்டியே அப்படிங்கிறாங்க. சரிங்க கண்டிப்பாக என் புள்ள உங்கள் புள்ள தான், உங்களுக்கும் அவன் சொந்தம்தான், உங்களுக்கும் அவன் என்னைக்கும் கடைசி காலத்துக்கு வரையும் இருப்பான். அம்மா ரோய் கல்யாணி எனக்கு இது போதுமா அப்படிங்கிறாங்க. மறுநாள் என்ன பண்ணுறாங்க, கிளம்புறாங்க ரெடியாகி. பரவாயில்லைங்க கிருஷ்ண நமக்கு சொந்தமாக போகிறான், சொத்தெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டா பிள்ளைய கூட விட்டு கொடுத்தாலும் கொடுப்பா, அவளுக்கு தேவை மனோஜ் தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் காசு போனால் நம்மக்கிட்ட இருக்க 50 பவன் நகை 100 பவன் நகை உங்ககிட்ட இருக்கிற நகை எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுப்போம், இதை பூரா நீ வச்சுக்கடி, கிருஷ்ணன் மட்டும் எங்கிட்ட கொடுன்னு கேட்டு வாங்கிடுவான் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இவங்க கிளம்புறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாங்க. அது பாருங்களேன் செல்வத்துக்கு தான் போகுது. செல்வம் என்ன பண்ணுறாங்க, டேய் முத்து இது ஏற்கனவே வந்த நம்பர் மாதிரி இருக்குது அப்படிங்கிற, எங்க அப்படின்னு பார்க்குறாரு. ஏ இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து அந்த கிருஷோட பெரியப்பா பெரியம்மா நம்பர் தான் நினைக்கிறேன், நான் போகிறேன் அந்த இடத்துக்கு அப்படின்னு அங்கே போகிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா முத்து இவங்களும் பார்க்குறாங்க. வாங்க சார் வாங்க அப்படிங்கல, வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறுறாங்க. எங்கே போகணும், எங்கே போகிறதா, இந்த மாதிரி ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகணும்ப்பா அப்படிங்கிறாங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எப்படி இருக்கிறதா, என்ன பண்ணுறது, பாவம் என் தம்பி பொண்டாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காப்பா அப்படிங்கிறாங்க. பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்போ அவ புருஷனும் வேணான்னு சொல்லிட்டானா, ரொம்ப தனியாக இருக்கிறா அப்படிங்கிறாங்க. புருஷன் வேணான்னு சொல்லிட்டானா, என்ன சொல்கிறீங்க? ஆமாப்பா கல்யாணம் பண்ணி இந்த ஊரில் வாழுதுன்னு சொன்னேன்ல, அவர் பேர் கூட மனோஜா அப்படிங்கிறாங்க. ஓ மனோஜ் முதற்கொண்டு சொல்லியிருக்காளா, அப்புறம் சார் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, அவங்க பாவம் இல்லையா, இப்போ கேஸ் நடந்துட்டு இருக்கான், கேஸுக்கு காசு வேணும் இல்லையா, ஆரம்பத்தில் வேணான்னு தான் அந்த பிள்ளை சொன்னுச்சு, அதுக்கப்புறம் செலவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு காசு பணமும் கேட்டுச்சு, நாங்கள் சொத்து பூராத்தையும் எழுதி வைக்கிறோம்னு சொல்லிட்டோம், அதுக்காக தான் சொத்து எழுதி வைக்க போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அடி பாவிகளா, அடி ஏமாறுறீங்களே, அது ஒரு பேயின்னு தெரியாம அப்படின்ட்டு, இங்கே பாருங்க சார், நான் ஒன்று உங்களுக்கு சொல்லலாமா அப்படின்னு வண்டியை நிப்பாட்டுறாரு முத்து. ஏன் தம்பி என்ன சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அந்த மனோஜ்னு சொன்னாங்களே, அவங்க யாரு என்னன்னு விவரம் சொன்னாங்களா? அதெல்லாம் சொல்லலப்பா அப்படிங்கிறாங்க. அது இருக்கட்டும், நான் என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களை பற்றி என்ன தம்பி நினைக்கிறது, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க. சரி, மனோஜ் வந்து வேணான்னு சொல்கிறான்னு சொன்னாங்களே, அப்புறம் வேற என்னென்ன சொன்னாங்க? வேற என்ன, அவங்க வீட்டில் ஒருத்தன் இருக்கானா பையன், அவன் தம்பியும் தம்பி பொண்டாட்டி தான் வாழ்க்கையை கெடுக்கிறான்னு சொன்னாங்க. அதை விட அவங்க ஆத்தாக்காரி தான் எல்லாம் பண்ணுறான்னு சொன்னாங்க. அந்த தம்பி யார் தெரியுமா? யாருப்பா அப்படிங்கிறாங்க. என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதான் சொன்னமேப்பா, நீங்கள் ரொம்ப நல்லவர்ப்பா அப்படிங்கிறாங்க. உங்கள் தம்பி பொண்டாட்டி சொன்னாங்களே, ஒரு தம்பி கொடுமைக்கார தம்பி, அந்த அவங்க வாழ விடாமல் பண்ணுறதுன்னு, அது நான் தான் அப்படிங்கிறாரு முத்து. என்ன தம்பி சொல்கிறீங்க அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரியா எந்திரிக்கிறாங்க. இருங்க இருங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கே தெரியுதா நான் கெட்டவனா நல்லவனான்னு? என்ன தம்பி சொல்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ நல்லவர். அப்பா உங்கள் தம்பி பொண்டாட்டி சொன்னுச்சே ரோகிணியா, இல்லை இல்லை கல்யாணி, அதை நம்புறீங்களா என்ன நம்புறீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா எனக்கு பைத்தியம் பிடிக்குதே, யார் சொல்கிறத நம்புறது அப்படிங்கிறாங்க. நீங்கள் யார் சொல்கிறத வேணாலும் நம்புங்க, நம்பாம போங்க, அதுக்கு நான் சொல்ல வரல. ஆனால் நீங்கள் இந்த சொத்து புறத்தையும் அந்த பார்லர் அம்மாவுக்கு எழுதி வைக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிறாரு. ஏன் தம்பி எதுக்கு தம்பி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்கள பற்றி நீங்கள் இன்னும் புரியாமல் இருக்கீங்களா? உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களே அரை குறையா சொல்லியிருக்காங்க, முழுசு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க? அந்த பிள்ளை வாழ்றதுக்காக தன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரையும் களை எடுக்க தயங்காதவ அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல, அவங்க 2 வருஷமாக என்னென்ன பண்ணாங்கங்கிறத நான் இப்போ சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்நேரம் நான் என் உயிர் போயிருந்திருக்கும், என் பொண்டாட்டிக்கு போயிருந்திருப்பா, என் பொண்டாட்டியோட மச்சினை எல்லாரையும் வம்சத்தையே இல்லாம பண்ணியிருப்பா தெரியுமா? நம்பி விட்டாங்க பார்வதி ஆண்டி, அவங்க வீட்லேயும் போய் பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கா. ஐயோ ஐயோ சரியான திருடி, அவளுக்கு போயா சொத்து எழுதி வைக்க போறீங்க அப்படின்னு முத்து சொன்னோன்னு ஆடி போறாங்க. என்னப்பா இப்படிலாம் சொல்ற அப்படிங்கிறாங்க. ஆமா அப்படிங்கிறாங்க. நீங்க எழுதி வச்சீங்க அப்படியே உங்களை எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, எங்க அண்ணனையே ஏமாத்தி பார்த்தவ எல்லாத்தையும் மறைச்சு கல்யாணம் பண்ணவ தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் யாருக்குன்னுப்பா சொல்லுவேன், இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ நம்ப மாட்டாளே, அவ கல்யாணி சரியான ஆளாச்சே அப்படிங்கிறாங்க. எங்கள் தம்பி வீட்லேயும் அவன் குடிக்கிறான் குடிக்கிறான்னு எங்களை போட்டு படுத்தி எடுத்தா தெரியுமா அப்படின்னு அவங்க சொன்னோன்னே, ஒன்றும் இல்லை நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அதை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்லணும் அப்படிங்கல, இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, ஆஸ்பத்திரிக்கு இவங்க கொண்டு போய் இறக்கி விட்டுறாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லிடுறாங்க, சும்மா ஓரலாக கொஞ்சம் ஒரு நாள் டெஸ்ட் எடுக்க வந்திருக்காங்க, இந்த மாதிரி எங்களை காப்பாற்றுங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க.
நம்ம சீதா என்ன பண்ணுது, சரிங்க மாமா உங்களுக்கா நான் இது கூட பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உடம்பு சரியில்லையா ஏற்கனவே, அதனால அதை செக் பண்ண வர்ற மாதிரி அங்கே ஆஸ்பத்திரியில் சொல்லிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கட்டு போட்டு சேர்த்துருக்குறாங்க. அப்படியே அங்கங்கே கட்டு போட்டிருக்கிறாங்களா, ஏன்னா உடம்புக்கு சரியில்லைன்னா நாளைக்கே கூப்பிட்டுரும் இல்லையா பதிவு அலுவலகத்துக்கு, அதனால அப்படியே கம்முன்னு இருந்துடுறாங்க. ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு ரோஹிணி, என்னாச்சு ஏன் வரல அப்படின்னுட்டு, இப்போ சொல்லுங்க நான் சொல்கிறத அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது, ஏம்மா கல்யாணி அப்படின்னு அழுகுது. என்னாச்சு ஏன் வரல நீங்கள் அப்படின்னு கேட்க, இந்த மாதிரிம்மா காரில் அடிச்சுட்டு ஒருத்தன் தூக்கி போட்டு போயிட்டாமா, பாவம் இன்னொரு தம்பி தான் வந்து காப்பாற்றி கூட்டியாந்தீங்க சேர்த்துருக்குமா, இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கோமா அப்படின்னு சொல்ல, ச்சே அப்போ நீங்கள் இன்னைக்கு பதிகிறதுக்கு வரலையா அப்படின்னு சொன்னோன்னே முத்து பார்க்குறாங்க. அந்த ஸ்பீக்கரில் போட்டு தான் கேட்குறாங்க. பார்த்தீங்களா போதுமா நான் சொன்னேன்ல எப்படி சொல்லுது பாருங்க, ஐயோ ஆக்சிடென்ட் ஆச்சா என்னாச்சு அவருக்கு ஒன்றும் உயிருக்கு ஆபத்து இல்லையே அப்படி கேட்டிருந்தா அந்த பிள்ளை நல்ல பிள்ளை. ஆனால் அதை விட்டுட்டு இன்னைக்கு பத்திரம் பதிய வரலையா அப்படின்னு கேட்டாலே உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு முத்து சொல்றாரு. நல்ல வேலைப்பா அப்படிங்கிறாங்க. ஆனாலும் ஃபோனை கட் பண்ணிட்டு தான் இதெல்லாம் பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தா அப்படியே ரோஹிணிக்கு டென்ஷன் ஆகுது. அம்மா போச்சுமா போச்சுமா, ஏய் விடுடி, ஏண்டி ஒரு மனுஷன் முடியாமல் கிடக்குறாங்க, நீ உனக்கு சொத்து முக்கியமா அப்படிங்கிறாங்க. போமா அப்படின்னு சொல்லிட்டு ச்சே அப்படின்னு சொல்லி அங்கேருந்து எல்லாரும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏய் வாடி போய் பார்த்துட்டு வருவோம். என்னது பார்த்துட்டு வருவோமா, யாரு யாரு போய் பார்க்குறது, அதெல்லாம் சரி மட்டும் வராது, நீ வேணா போய் பார்த்துக்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது கேஸ் விஷயமா அப்படின்னு போயிருது. அதுக்கப்புறம் இந்த அம்மா அப்படி இல்லையா நல்ல விளாச்சே, அதனால அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு என்னன்னு பார்த்தா வாசல்லே முத்து நிற்கிறாரு. என்னம்மா அப்படிங்கிறாங்க. முத்து தம்பி நீங்கள் என்ன இங்கே? இல்லை ஒருத்தவங்கள சவாரி ஏற்றுட்டு வந்தோம், அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு பாவம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஆக்சிடென்டா அப்படிங்கல, ஆமாம் கிறிஷோட பெரியம்மா பெரியப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே முழிக்கிறாங்களே, எல்லாம் தெரியுமா, அவங்க சொல்லித்தான் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதே எனக்கு தெரியும், என் பொண்டாட்டிலாம் என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி அப்படின்ட்டு சரி சரி போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்களா, அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே ஒரு மாதிரி ஆக்டிங்கை போடுறாங்க. கிறிஷோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் என்னை மன்னிச்சிருங்க தம்பி அப்படிங்கிறாங்க. எங்கம்மா கல்யாணி வரலையா அப்படிங்கிறாங்க. இல்லை அவளுக்கு ஏதோ வேலைன்னு போயிட்டா. ஆமாம்மா என்னதான் தப்பு பண்ணாலும் இந்த தாய்ங்கிற மனசு மாறாதுன்னு சொல்லுவாங்க பாசத்தில். புள்ள என்ன தப்பு பண்ணாலும் அவள் வேலைக்கு போயிட்டான்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு முத்து. தம்பி அப்படிலாம் இல்லை தம்பி, முக்கியமான வேலை இருக்குன்னு போயிட்டா தம்பி அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு இப்போ பரவாயில்லையா, எப்படி இருக்கு? பரவாயில்ல, இதோ இந்த தம்பி இருந்தனால என்னை உடனே தூக்கிட்டு வந்தாரு, இல்லைன்னா நாங்கள் என்ன ஆயிருக்கோம், இந்த தம்பி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த தம்பி நல்லவர் தான், ஆனால் என் புள்ள புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே அப்படிங்கிறாங்க. அங்கிள் முத்து அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் கிருஷ்ணன் நல்லா பேசுகிறான். அதுக்கப்புறம் பெரியப்பா வா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் உங்களுக்கு நல்லா ஆகணும்னு அப்படின்னு சொல்ல கிருஷ்ணா அப்படியே கட்டிக்கிறாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் நாங்கள் ஏன் இருக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் கிளம்புங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க கிருஷ்ணோட பெரியம்மா. அதுக்கப்புறம் பார்த்துக்கங்க அப்படின்னு போகிறாங்களா. அப்புறமா முத்துவை பார்க்குறாங்க. தம்பி நீங்கள் சொன்னது சரி தம்பி, பணம் இல்லைன்னு திரும்பி பார்க்காம எப்படி பேசுகிறா பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. இதுதாம்மா உலகம், உலகங்கிறத கூட நான் நம்பிடுவேன், ஆனால் உங்கள் தம்பி பொண்டாட்டியை மட்டும் நான் நம்பவே மாட்டேம்மா, அது சகஜால கில்லாடி அப்படிங்கிறாங்க. நல்ல வேளை சொத்து உங்கள் கைவிட்டு போகாமல் இருந்துச்சே, பத்திரமா வச்சுக்கோங்கம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி, இனிமேல் நாங்கள் இந்த ஊர் பக்கத்தே எட்டி பார்க்க மாட்டோம், நாளைக்கே டிஸ்சார்ஜ் ஆகி ஊருக்கு ஓடிடுறோம் அப்படிங்கிறாங்க. கிளம்பி போயிட்டே இருங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இங்கே நடந்ததெல்லாம் வீட்டில் வந்து சொல்கிறாங்க. அடிப்பாவி, இன்னமும் அந்த சொத்து எழுதி வாங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு விஜயாவும் மனோஜும் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் விஜயா வருது, ஏன்டா சொத்து பூரா எழுதி வைக்கிறங்கிறாளே, அது எத்தனை கோடி வரும் அப்படின்னு ஒன்று அண்ணாமலை பார்த்துட்டு அப்படியே ஓங்கி அறைய போறாரு. என்னங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒன்றும் அடிக்க வர்றீங்க? ஆமாம், அது உங்காதது, உங்காத சொத்தை எது தின்னா உனக்கு என்ன அப்படிங்கல. இல்லை கேட்டேன், ஏன் 5 கோடி வரும்னா அவளை ஏற்றுக்கலானா? 5 கோடியா? அப்போ பரவாயில்லையே, 30 லட்சம் கடன் அடைச்சிட்டு 4.5 கோடியில் ஐயோ அப்படின்னு சொல்லி கோவம் வருது. மனோஜ் என்ன பண்ணுறான், அம்மா ரோகிணியை வேணா ஏற்றுக்குவோமா, 5 கோடி ரூபாய்க்கு குறையாம வருதுல்ல, அதான்டா உங்கள் அப்பா ஏற்றுக்க மாட்டாரே, பார்த்துக்கலாம்டா, நாளைக்கு கோர்ட்டில் போயிட்டு நம்ம வாழ்கிறோம்னு சொல்லிடுவோம், அவ கூட சேர்ந்து வாழ்கிறோம்னு என்ன சொல்கிற? ஆமாம்மா, நமக்கு 5 கோடி தான், பணம் தான் முக்கியம் அப்படின்னு இவங்க சந்தோஷப்பட்டு உள்ளுக்க பேசிக்கிட்டு இருக்கிறத முத்து மீனா வெளியே கேட்குறாங்க. அவங்க 5 பைசா கூட கொடுக்க மாட்டேன்னு ஊரை விட்டே ஓடிட்டாங்க. இவங்க 5 கோடி ரூபா கிடைக்க போகுதுன்னு இந்த பார்லர் அம்மா கூட்டிகிட்டு வர போகிறாங்க. என்ன பண்ணுறது மீனா? ஐயோ அப்போ சொல்லிடுவோங்க, அவங்க சொத்தெல்லாம் எழுதி வைக்கலன்னு சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இரு மீனா. ஐயோ அதை நம்பிக்கிட்டு நம்ம கோர்ட்டில் போயிட்டு அவங்க வாட்டுக்க சரி மருமகளோட நான் வாழ்றேன்னு சொல்லிட்டா என்னங்க பண்ணுறது அப்படிங்கிறாங்க. ஐயோ மீனா அப்படி வேற இருக்கா? ஆமாம், ஐயோ இப்போயே போய் சொல்லுவோமா? அட நாளைக்கு சொல்லிடுவோம் அப்படிங்கிறாங்க. மறுநாள் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் விஜயா மனோஜும் நம்ப மாட்டேங்கிறாங்க. பொய் சொல்லாதீங்க, நாங்கள் எப்படியாவது அந்த மருமகளை நான் வாங்கி கூட்டிக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த சொத்தை எழுதி வாங்குவோம், யார் விடுவோமா என்ன அப்படின்னு இந்த பேச்சை கேட்க மாட்டேங்குதுங்க. அடுத்து கோர்ட்டுக்கும் போயிட்டு விஜயா என்ன பண்ணுறாங்க, ரோஹிணியை பார்த்து, ரோஹிணி நீ கவலைப்படாதம்மா, நீ நம்ம வீட்டுக்கே வந்துரு, நாங்கள் இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுறோம் அப்படின்னு சொல்ல, என்ன ஆண்டி? ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையில கோர்ட்டில் ஏறி என்ன பண்ணுறாரு மனோஜ், நான் என் பொண்டாட்டி கூட வாழ்கிறேன், நான் இந்த கேஸை தள்ளுபடி பண்ணுங்க, எனக்கு வேணாம், நான் வாபஸ் வாங்கிறேன் அப்படின்றாங்க. முத்துவும் மீனாவும் அப்படியே தலையில கை வச்சுக்கிறாங்க. நீங்கள்லாம் பட்டாத்தான் திருந்துவீங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆண்டி அப்படின்னு வந்து கட்டி பிடிக்குது. என்னை எப்படி ஆண்டி ஏற்றுக்கிட்டீங்க? உன்னை ஏற்றுக்கிட்டதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த பயலோட பெரியப்பா பெரியம்மாட்ட உன் சொத்து புறத்தையும் உன் பேருக்கு எழுதி வாங்கு அப்படின்னு சொன்னோடனே அப்போ தான் ரோஹிணிக்கு புரியுது, ஆஹா சொத்துக்காண்டி என்னை ஏற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி எது எப்படியோ எப்படியோ பெரியப்பாட்டா கிருஷ் பெரியப்பாட்ட சொல்லி சொத்தை வாங்கிட்டு வந்து கொடுப்போம், அப்போ தான் இவ வாயை அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஆளை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. ஒன்றும் பண்ண முடியல அண்ணாமலைனால. என்னடா மனோஜ், உன் விதி, உன் நீ விட்டது, உன் ஆய் பேச்சை கேட்டு நீ தெருவுக்கு தான் போகணும்னு முடிவு பண்ணிட்ட, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு போயிடுறாங்க. ரோஹிணி அப்படியே வந்துட்டோம்ல வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி ஜம்பமாக காலர் தூக்கி விட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. முத்து மீனா பார்க்குறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது எங்களை அப்படிங்கிற மாதிரி. அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஐயோ இப்போ சொத்து கேட்க போகிறாளே அப்படிங்கிற கரெக்டாக விஜயா போயிட்டு, இங்கே பாரு ரோஹிணி, சீக்கிரம் அவங்க பெரியப்பாவுக்கு ஃபோனை போடு அப்படிங்கிறாங்க. கிருஷோட பெரியப்பாவுக்கு ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆண்டி என்னன்னு தெரியல ஆண்டி, ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ல, என்னடி எடுக்க மாட்டேங்கிறாங்களா அப்படிங்கல முத்து மீனா பார்க்குறாங்க. நாங்கள் தான் சொன்னோமே அப்படின்னுட்டு. ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் அடிக்கவும் வேற நம்பர்லேருந்து அடிக்கவும் அவங்க எடுத்துடுறாங்க. அப்படியே டக்குன்னு ரோஹிணி என்ன பண்ணுது, நான் கிருஷ் அம்மா பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன எதுக்கு இப்போ கால் பண்ணியிருக்கிற அப்படின்னு கேட்க, இல்லை சொத்தெல்லாம் எனக்கு எழுதி வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, எப்போ எழுதி வைப்பீங்க அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் இப்போதைக்கு பண்ண முடியாது, பார்த்துக்கலாம் வை ஃபோனை அப்படின்னு வச்சிடுறாங்க. விஜயா கூப்பிட்டு செம்ம கோவம் வருது. என்னடி சொத்தை எழுதி வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி என்னன்னு தெரியல, ஆனால் எனக்கு தான் எழுதி வைக்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, எது சரிப்பட்டு வராது, சொத்துக்காக தான் அவனை கூட்டு வந்தேன், மரியாதையை வெளியே போடி, போய் சொத்தோட வாடி அப்படிங்கிறாங்க. எங்க ஆண்டி இப்படிலாம் பேசுகிறீங்க, கோர்ட்டில் சொல்லி நான் வந்திருக்கேன், நீங்கள் தான் வேணான்னு சொல்லி வாபஸ் வாங்கிட்டு இங்கே கூட்டி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ரோஹிணி சொல்லுது. விஜயா ஐயோ ஐயோ போச்சே உள்ளதும் போச்சேன்னு தலையில் துண்டு போட்டு உட்கார, முத்து மீனாவும் சொன்னம்மா கேட்டிங்களா கேட்டிங்களா அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி பண்ணால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.